சத்யா இப்போ ஒரு மிகப்பெரிய முடிவை எடுத்துட்டாங்க. அதாவது அர்ஜுன் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லி இப்போ தனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாக மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இதில் யாரோட சப்போர்ட்டாச்சும் இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேவியையும் அபியையும் சேர்த்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் அபி அந்த கிஃப்ட்டை பிரித்து பார்த்தேன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. ஆனால் எந்த ஒரு ரியாக்ஷனுமே காட்டல. எந்த ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்ற ஒன்றை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே சமயம் இங்கே கிஃப்ட்டு கிஃப்ட்டு அப்படின்ட்டு இருக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க மாமன் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட்டை பற்றி கேட்குறத பக்கத்துலேயே நின்று கேட்டாங்க. அந்த கிஃப்ட்டில் என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே பிரித்து பார்க்கறதுக்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா இருந்துட்டு அர்ஜுன் கிட்ட தனியாக பேசணும் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் நலன் சார் பொண்ணெல்லாம் கிடையாது அப்படின்னும், அதே மாதிரி என்னோட அக்கா தேவி, அதாவது இப்போது அபி வந்து பார்த்தீங்கன்னா தேவியோட ஃபோட்டோவை பார்த்தேன், தேவியை பார்த்தேன்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்காருல்ல, உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தேவி உயிரோட தான் இருக்காங்க, அவங்க வேற யாரும் கிடையாது, என்னோட அக்கா தான் அப்படின்ற மாதிரி சொல்லி தன்னோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இங்கே சதி செஞ்சாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம இவங்களுக்கு அதாவது அர்ஜுனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்களா என்ன அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.